ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்குறோம். என்னென்னா, விளையாட்டுத்துறைக்கு வந்து ஒரு விருது கொடுப்பாங்க. அந்த விருது தான் கேல் ரத்னா விருது, ஓகேங்களா? அதனால் இப்போ ரீசெண்டாக 2024க்கான கேல் ரத்னா விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அது எதுக்கு முக்கியம்னா, கண்டிப்பாக TNPSCயில் எல்லா எக்ஸாம்லேயும் ஏதோ ஒரு எக்ஸாமில் ஸ்போர்ட்ஸ் பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கும். அதனால் இதை நம்ம தெரிஞ்சுட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? என்னென்னா, மத்திய அரசின் கேல் ரத்னா விருதுகள் அறிவிப்பு. 2024ஆம் ஆண்டுக்கான மத்திய அரசின் கேல் ரத்னா விருதுகள் 4 பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளன, ஓகேங்களா? 4 பேருக்கு அது கொடுத்துருக்காங்க. அது யார் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. வந்து இந்த ஒரு 2024க்கான ஜிகே கொஸ்டின் மட்டும் இல்லாமல் இது வந்து எப்பயுமே மாறாது, ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜிகே கொஸ்டின் தான். என்னென்னா, குகேஷ் செஸ்ஸுக்கு குகேஷ் வந்து இப்போ உலக சாம்பியன் பட்டின குகேஷுக்கு கேல் ரத்னா விருது கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அடுத்தது வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னா, ஹாக்கிக்கு ஹர்மன் பிரீத் சிங் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மனு பக்கர் துப்பாக்கி சுடுதல். உங்களுக்கு தெரியும், மனு பக்கர் வந்து ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மனு பக்கருக்கு துப்பாக்கி சுடுதல் அதுக்காக கொடுத்துருக்காங்க. பாரா தடகள வீரர் வந்து பிரவீன்குமார், அவருக்கு கேல் ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த 4 பேருக்கு கொடுத்துருக்காங்க. டெல்லியில் வந்து ஜனவரி 14ஆம் தேதி நடைபெறும் விழாவில் வந்து கேல் ரத்னா வந்து குடியரசுத் வந்து இவங்களுக்கு வழங்குறாங்க, ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். இவங்க 4 பேரும் மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக 2024ஆம் ஆண்டுக்கான கேல் ரத்னா விருது வந்து இவங்க 4 பேர் தான். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு மறக்காம நோட் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.